1996இல் வெளியான காலம் மாறிப்போச்சு திரைப்படத்தில் முத்துப்பாண்டியாக நடிகர் பாண்டியராஜன் அவர்கள். சடகோபனின் மனைவியாக மீனாட்சி கேரக்டரில் நடிகை வடிவுக்கரசி அவர்கள். பாண்டியராஜனின் மனைவியாக இந்திரா கேரக்டரில் நடிகை சங்கீதா அவர்கள். கோவை சரளாவின் கணவராக சேகர் கேரக்டரில் நடிகர் வடிவேலு அவர்கள். சடகோபனின் பக்கத்து வீட்டுக்காரராக மறைந்த நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள். சுந்தர்ராஜனின் மனைவியாக லக்ஷ்மி கேரக்டரில் நடிகை ரேகா அவர்கள். சடகோபன் கேரக்டரில் மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக சுந்தரி கேரக்டரில் நடிகை கோவை சரளா அவர்கள். ரேகாவின் கணவராக முருகேசன் கேரக்டரில் நடிகர் சுந்தர்ராஜன் அவர்கள். ஆடை தொழிற்சாலை ஓனராக நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். வடிவேலுவின் அம்மாவாக மறைந்த நடிகை சண்முகசுந்தரி அம்மா அவர்கள். அரசியல்வாதியாக மறைந்த நடிகர் காளிதாஸ் அவர்கள். பாண்டியராஜனின் அப்பாவாக மறைந்த நடிகர் ஒரு விரல் கிருஷ்ணா அவர்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே.